Hi friends, welcome to Rajini Arumugam. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட கங்குவா படம் ரிலீஸ் ஆன முதல் நாளிலேயே ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. படத்தில் வந்து ஸ்க்ரீன் பிளே இல்லை, ஒரே சவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் முதல் நாள் வசூல் எவ்வளவு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் ஞானவேல் தயாரிப்பில் ரிலீஸ் ஆன படம் தான் கங்குவா. இந்த படம் வந்து முதல் நாளில் எவ்வளோ வசூல் ஆகியிருக்குன்னு தயாரிப்பு தரப்பு வந்து இப்போ அதிகாரப்பூர்வமாக அபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து Kanguva day one gross 58.62 crores world wide cross பண்ணியிருக்கிறதா ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. பார்ப்போம். படத்துக்கு வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது. படம் வந்து பிழைக்குமா இல்லை படத்துக்குமா என்பது இனி வரும் நாட்களில் தான் தெரியும். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது நெகட்டிவ் ரிவ்யூஸ் அதிகமாக வந்தால் அந்த படத்தை தான் பாதிக்கும். ஓகே, கண்டென்ட் நல்லா இருந்தால் படம் ஓட போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.